எடப்பாடி கட்சியை பிளந்து வைத்திருக்கிறார், பிளந்து வைப்பார். 10 தேர்தல் 11 தோல்வியில் வெற்றி பெற்றோம். 2 தேர்தல்களிலே போட்டியிடவே இல்லை. கடந்த முறை ஈரோட்டு கிழக்கு தேர்தலில் பட்டியல்களிலே ஆட்களை அடைத்து பரிசு பொருட்கள் கொடுத்து போராடி பெற்ற வெற்றி. இந்த தேர்தலில் எடப்பாடி ஒதுங்கி கொண்டு நீங்கள் அவ்வளவுலாம் கஷ்டப்பட வேண்டாம், எளிமையாக உங்கள் வெற்றியை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று விலகி கொண்டு விட்டார். எனக்கு தெரிய ஒரு அரசியல் கட்சி தனது ஆட்சியை 4வது வருடத்தில் தொடர்கிற போது ஒரு இடைத்தேர்தல் வருகிறது என்று சொன்னால் அது ஆளுங்கட்சிக்கு அச்சத்தை கொடுக்கும், எதிர்கட்சிக்கு அது வரப்பிரசாதமாக அமையும். வெற்றி தோல்வி என்பது வேறு. என்னை பொறுத்தவரை வெற்றி பெற்றவனுக்கும் வரலாறு உண்டு, தோற்றவனுக்கும் வரலாறு உண்டு, வேடிக்கை பார்த்தவனுக்கு கிடையாது. நீங்கள் களத்திலிருந்து வெளியே போகிற போது அந்த களத்திற்கு வேறொருவர் வரக்கூடும், அந்த களத்தை வேறொருவர் குறிவைத்து விடக்கூடும். ஆக அரசியல் மதிநுட்பம் இல்லாமல் இந்த கட்சியை தொடர்ந்து தோல்விக்குள்ளாக்கி, தொடர் புறக்கணிப்புக்கு ஆளாக்கி, தொடர் பிளவுக்குள்ளாக்கி அதிமுகவினுடைய அந்த கம்பீரம், இன்னும் தமிழக அரசியல் வரலாற்றில் AIADMK போன்ற ஒரு பெரிய கட்சி இருந்தது கிடையாது. ஏறத்தாழ 45% ஓட்டு சதவீதத்தை கொண்டிருந்த ஒரு இயக்கமாக அம்மா விட்டுவிட்டு போனார்கள். அதனை இன்றைக்கு சரிபாதிக்கும் கீழாக சரித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இதற்கு ஒரே காரணம் சுயநலம். ஒரு தலைவன் என்பவன் எனக்கு எவ்வளவு பெரிய சிரமங்கள் வந்தாலும் பரவாயில்லை, என் கட்சியை காப்பாற்றுவேன் என்று நினைப்பதுதான் தலைமை. கட்சிக்கு எவ்வளவு பெரிய பேரழிவு வந்தாலும் சரி, நான் என்னை தற்காத்துக் கொள்வேன் என்று நினைத்தால் அதை விட மிக மோசமான ஒரு சுயநல சீக்கு இருக்க முடியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சுயநல சீக்குக்குள் AIADMK சிக்கி இருக்கிறது.